இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து migraine. ஏன் அப்படின்னா இந்த September 1 to 7 வந்து migraine awareness weekனு சொல்லுவோம். ஸோ migraine இருக்கிறவங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா migraine வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும், அதே மாதிரி ட்ரீட் பண்ண முடியும். வணக்கம், நான் நரம்பியல் மருத்துவர் வேதநாயகம், ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்து பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து migraine. ஏன் அப்படின்னா இந்த September 1 to 7 வந்து migraine awareness weekனு சொல்லுவோம். ஸோ மைக்ரைனை பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ migraine அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் வீடியோவில், இந்த மூளையில் ரத்த குழாய் விரியும், அந்த விரியும் போது பெயின் வரும். ஸோ யூஸ்வலாக அந்த ஒரு சைடு வர்றதை நம்ம ஒத்த தலைவலி அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். பட் அது ஒரு சைடு தான் வரணுன்ட்டு இல்லை, ரெண்டு சைடு வரலாம். பின் மண்டை வலிக்கலாம், கழுத்து வலிக்கலாம். இந்த மாதிரி migraine வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ migraine இருக்கிறவங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா migraine வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும், அதே மாதிரி ட்ரீட் பண்ண முடியும். அதனால் யாரும் migraine இருக்கிறவங்க பயப்பட தேவையில்லை. அதுக்கான ப்ராப்பரான வைத்தியம் செய்யும் போது அது கரெக்ட் ஆகிடும். நன்றி.